வணக்கம் என்னாரே நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே. இன்னைக்கு என் வாழ்க்கையில் ஒரு சோகமான நாள், அதே நேரம் என் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தின நாள் அப்படின்னு கூட சொல்லுவேன். இன்னைக்கு காலையில் தான் அந்த ஃபோன் வந்துச்சு. அதை நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கும் மனசு வந்து ஒரு மாதிரி எங்கள் ரெண்டு பேர்கிட்ட இருந்து இவருக்கு விடுதலை கிடச்சிருச்சு, சந்தோஷப்படுவீங்க, ஒன்றும் துக்கப்பட மாட்டீங்க. சரி, மாமா அங்கிட்டு சுமிக்கிட்டையும் வாழ முடியாமல் சூர்யாக்கிட்டையும் அடி வாங்கிட்டு மிதி வாங்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடந்ததுக்கு ஏதோ அவருக்கு இவ்வளோ ஒரு நல்ல காரியம் நடந்திருக்கே அப்படின்னு சொல்லி நீங்கள் சந்தோஷப்படுவீங்க. அதாவது பழ நழுவி பாலில் விழுந்து அதுவும் நழுவி வாயில் விழுந்த கதை ஒன்று இருக்குது தெரியுமா? அந்த கதையை தான் நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். உங்ககிட்ட எல்லாருக்கிட்டையும் ஒரு விஷயம் நான் சொல்லியிருக்கேன், ஞாபகம் இருக்கா? பழனியில் ஒரு அத்தை இருக்காங்க, அவங்க மூலியமாக எனக்கு அவங்களுக்கும் ஒரு சின்ன டச் இருக்குது. ஆனால் வந்து வேற உடல் ரீதியாக கிடையாது, மனசு ரீதியாக எங்கள் ரெண்டு பேர் மனசும் ஒன்றா கலந்துருந்துச்சு. ஒரு காலத்தில் நான் வந்து அவங்கள்ட்ட ஃபோனில் பேசுகிறதும் அவங்க என்கிட்ட பேசுகிறதும், அவங்களுக்கு அதுக்கப்புறம் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அவங்க என்னை விட்டு விலகுனதும், என்னைய கல்யாணம் ஆனவேன்னு தெரியாமே என்கிட்ட அவங்க பழகுனதும், இது எல்லா கதையுமே உங்களுக்கு தெரிஞ்ச கதை தான். தெரியாத ஒரு புது கதை ஒன்று இருக்குது, அதை உங்களுக்கு சொல்லவா நான்? இது கதை கிடையாது, நிஜம். அதாவது அந்த பொண்ணும் கல்யாணம் முடிச்சு அவளுக்கு அமைஞ்ச புருஷன் ஒரு குடிகார புருஷன், பிள்ளை இல்லை. கிட்டத்தட்ட இப்போ நான் அதை பார்த்து ஒரு 10-15 வருஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பிள்ளை இல்லை. அந்த ஒரு சூழ்நிலையில் அந்த குடிகார கணவனோட தான் அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. சரி ரைட்டு, என்கிட்டையும் பல தடவை இடையில இடையில பேசுவாங்க, அவங்களுடைய கஷ்டங்களையெல்லாம் சொல்லுவாங்க. என் புருஷன் இப்படி ரொம்ப குடிகாரனாக இருக்கேன், அவனால் எனக்கு நிம்மதி இல்லை, நீயும் வந்து கல்யாணம் ஆகாதவே நினச்சி உன் கூட நான் பழகுனேன், கடைசியில் உனக்கும் கல்யாணம் முடிச்சு சுமின்னு ஒரு பொண்டாட்டி இருக்கிறா, ரெண்டு பிள்ளைங்க இருக்கிறாங்கங்கிற விஷயத்த நீ சொன்ன உடனே அந்த விஷயம் என் தலையில் இடி மாதிரி வந்து இறங்குச்சு. அதையும் தாண்டி உனக்குன்னு மனசில் ஒரு இடத்த கொடுத்து இவ்வளவு நாளாக உன்னை வந்து இப்பயும் நான் லவ் பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன், இருக்கிறேன், இதுதான் நிஜம். இந்த சூழ்நிலையில் எனக்கு ஒரு சின்ன பிரச்சனை ஒன்று வந்துச்சு. அதாவது பிள்ளை இல்லைங்கிறதுக்காக ஒரு ஜோசியக்காரங்கிட்ட போயிருக்காங்க. அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு அமாவாசை அன்னைக்கு நைட்டு உடம்புல ஒட்டு துணி இல்லாமல் நீங்கள் இருக்கணும், அந்த மாதிரி இருந்தீங்கன்னா உங்களுக்கு கருத்தரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் சொல்லியிருப்பார் போல். அதே மாதிரி அதுவும் வெட்ட வெளியில். சரின்னு சொல்லி இவங்களும் என்ன பண்ணியிருக்காங்க, அங்கே இருக்கிற ஒரு பெரிய கிரவுண்டை பிடிச்சி அந்த கிரவுண்டில் போய் ரெண்டு பேரும் வெட்ட வெளியில் இரவு அந்த பௌர்ணமி வெளிச்சத்தில் ஒரு மாதிரி இருந்திருக்கிறாங்க போல். இருந்ததில் அதை என்ன பண்ணிட்டான் ஒருத்தன், இவங்க ரெண்டு பேருக்கும் தெரியாமல் வீடியோ எடுத்துட்டான். வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பொண்ணு கொஞ்சம் நர்ஸாக இருந்தாலும் அவன் கல்யாணம் பண்ண அந்த மாப்பிள்ளை இருக்கார் பார்த்தீங்களா, குடிகார மாப்பிள்ளை, அவர் வந்து நல்ல பணத்திலையும் செல்வாக்கிலையும் கோடீஸ்வரன், ஒரு லட்சாதிபதியிலேருந்து ஒரு கோடீஸ்வரன் ஸ்டேஜில் இருக்கிற ஒரு ஆள். பண வசதியில் அவருக்கு குறையே கிடையாது. எவ்வளோ ரூபானாலும் இந்த அம்மாவை நம்பி கொடுத்துட்டு போயிடுவாராம். செக்கு புக்கு எல்லாமே இந்த அம்மா தான் வரவு செலவு ஃபுல் அண்ட் ஃபுல்லு. அப்படி இருக்கும்போது இதை தெரிஞ்சுக்கிட்டு ஒருத்தன் இந்த அம்மாவை போய் வீடியோ எடுத்திருக்கான், ரெண்டு பேரையுமே, இவங்க ரெண்டு பேரையுமே. அந்த நேரம் பார்த்து இது பார்த்து பேசியிருக்கு, என்ன ஏது அப்படின்னு சொல்லி. ஒருத்தன் மர்ம ஃபோன் வந்த உடனே என்னன்னு கேட்டிருக்கு. இந்த மாதிரி நீங்கள் ரெண்டு பேரும் நீங்கள் அமாவாசை இருட்டில் இருந்ததை, பௌர்ணமி வெளிச்சத்தில் இருந்ததை நான் வீடியோவை எடுத்துட்டேன். அந்த வீடியோ இப்போ என்கிட்ட தான் இருக்குது. அதை நான் திருப்பி தரணும்னா நீங்கள் மோட்டரை கொஞ்சம் ஓட்டாமல் இருங்கடா டே. இன்னைக்குன்னு பார்த்து இந்த போர் போடுற வேலை எல்லா வேலையும் இன்றைக்கி தான்டா. அவன் இங்கே நானே போர் போட முடியாமல் உட்காந்துருக்கேன். இங்கே பாருங்க, எனக்குன்னே வருவாங்களா? இது அங்கே வச்சு பேச முடியாதுங்கிறதுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன். இங்கே வந்தாலும் பாருங்க, புஷ்ஷு புஷ்ஷு புஷ்ஷுன்னு போரை போட்டுக்கிட்டு இருக்காங்க. தினம் எவனா ஒருத்தன் வந்துடுறேன். என்னத்தை சொல்கிறது? சரி வாங்க வர்றேன், விஷயத்துக்கு வர்றேன். அப்போ அந்த விஷயம் போர் போட்ட விஷயம் என்கிட்ட இருக்குது. போர் போட்ட விஷயங்கிறேன். நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்த விஷயம் என்கிட்ட இருக்குது. நீங்கள் இதை வந்து நான் உங்களுக்கு வந்து நான் வந்து பப்ளிக் பண்ணி விட்டுருவேன், வலைதளத்தில் போட்டுருவேன். இதை நான் போடாமல் இருக்கணும்னா நீங்கள் ரெண்டு பேரும் இல்லை உன் புருஷனுக்கு தெரியாமல் நீ என் கூட வந்து ஒரு நாளாவது இருக்கணும். இல்லையா உன்னுடைய பணம் எனக்கு தேவை. நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருமா சேர்ந்து சுற்றி பார்க்குறதுக்கு நான் அப்பப்போ உன்கிட்ட பணம் கேட்பேன். அதை எனக்கு நீ கொடுத்தே ஆகணும். இல்லைன்னா உன்னை வந்து பப்ளிக் பண்ணி விட்டுருவேன், எல்லார் முன்னாலையும் அசிங்கப்படுத்திடுவேன் அப்படின்னு சொல்லி அவளை மிரட்டிக்கிட்டே இருந்திருக்கான். இந்த விஷயம் புருஷனுக்கே தெரியாதான். கடைசியில் பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் அந்த பௌர்ணமி அன்னைக்கு ஒன்றா இருந்த விஷயம் இந்த பொண்ணு அடக்கி அடக்கி பார்த்துருக்கு. அந்த பொண்ணோட பேரை முதல் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் மொட்டைக்கட்டையாக பேசினா உங்களுக்கும் புரியாது எனக்கும் புரியாது. பழனி அத்தை பரிமளா, என்னுடைய அந்த முன்னாள் காதலி, உங்களுடைய ஒரு அத்தை. ஆளும் பார்க்கறதுக்கு நல்லா தலை தலைன்னு சும்மா கொஞ்சம் கும்முன்னு தான் இருக்கும், கலரோட கலரு ஆள். அதனால் பரிமளா அவங்க பேர், ரைட்டா? இந்த சூழ்நிலையில் அந்த புருஷனுக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சு போச்சு. புருஷனுக்கு தெரியாமல் இந்த அம்மா பணத்தை எடுத்து எடுத்து கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கு. அக்கௌண்ட்டில் என்னடா பணம் குறையுது குறையுதுன்னு கேட்கும்போது அந்த பையனும் அவனுடைய கூட்டாளிகளும் சேர்ந்து குடிக்கிறதுக்கும் அவன் போய் கும்மாளம் போடுறதுக்கும் இவகிட்ட இருந்து பணத்தை வாங்கி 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 செலவு பண்ணியிருக்கான். என்னடா அக்கௌண்ட்டில் பணம் குறையுதுன்னு கேட்ட உடனே புருஷன்ட்ட உண்மையை சொல்லிட்டான். உண்மையை சொன்ன உடனே புருஷனுக்கு என்ன ஆகி போச்சு, என்னடா நம்ம வீடியோ எடுத்து வலைதளத்தில் போடுவேன்னு சொல்லிட்டேன், மன உளைச்சலுக்கு ரொம்ப ஆளாக்கி விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி குடி ஓவராகி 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 ஒரு கட்டத்தில் கல்லீரல் வெந்து போய் நொந்து போய் மரணம் வந்துருச்சு, இறந்துட்டான். இப்போ கடைசியில் இப்போ அந்த பிள்ளை என்ன நிலைமையில இருக்குன்னா, ஒரு கணவனால் கைவிடப்பட்ட இளம் விதவையாக மாறிடுச்சு. இது வந்து இப்போ என்கிட்ட வந்து என்ன கேட்குதுன்னா, இப்போ நான் ஏன் பழம் நழுவி பாலில் விழுந்துச்சுன்னு சொல்ல வந்தேன்னா, இந்த அம்மா இப்போ என்ன சொல்லுது, நேற்று முந்தா நாளே என் வீடியோவை பார்த்துருக்கும் போல, அதில் வந்து நான் டூ வீலர் ஆட்டோ கன்சல்டிங் வைக்க போகிறேன், சுமி எனக்கு 2 லட்சம் கொடுக்க போகுது, அதுக்கப்புறம் சூர்யா வந்து எனக்கு நகைகளெல்லாம் கொடுத்து உனக்கு 10 லட்ச ரூபா நான் தர்றேன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே வீடியோவாக பார்த்துருக்கும் போல. இதை பார்த்துட்டு இப்போ என்கிட்ட வருது, வந்து நீ சுமிக்கிட்டையும் பணம் வாங்க வேணாம், சூர்யாக்கிட்டையும் பணம் வாங்க வேணாம், உனக்கு மொத்த தொகையும் நான் தர்றேன். என் புருஷனுடைய கோடிக்கணக்கான சொத்து இருக்குது, அது பூரா எனக்கு தான் வந்திருக்கு. அதனால் அந்த காசை வச்சு நீயும் நானும் சேர்ந்து ஒரு ஆட்டோ கன்சல்டிங் ஆரம்பிப்போம். வர்ற லாபத்தை பூரா நீயே வச்சுக்க, ஆனால் என்னை அப்பப்போ வந்து பழனியில் வந்து என்னை பார்த்துட்டு போ அப்படிங்கிறதான். ஏன்னா உன்னுடைய காயத்துக்கு ஒரு காலத்தில் நான் மருந்து போட்டேன், இப்போ எனக்கு நெஞ்சில் காயம், அதுக்கு மருந்து போடுறது உன்னால தான் முடியும். ஸோ நீ வா, என் காயத்துக்கு எனக்கு பட்ட வலிக்கும் வேதனைக்கும் நீ மருந்தை போடு அப்படின்னு சொல்லி இப்போ என்னைய கூப்பிடுது. இது வந்து சுமிக்கு தெரிஞ்சாலும் சரி, சூர்யாவுக்கு தெரிஞ்சாலும் சரி, ரெண்டு பேருமே சுமியை விவாகரத்து பண்ணு, சூர்யாவை கலட்டி விடு. அவளை விட நான் என்ன அழகுல குறைஞ்சவளா, அந்தஸ்தில் குறைஞ்சவளா, பண வசதியில் குறைஞ்சவளா? ஏதோ நீ பார்க்கும்போது நான் நர்ஸாக இருந்தேன், ஆனால் இப்போ எனக்கு வந்து எல்லா வசதியும் வந்துருச்சு, என் புருஷனும் இல்லை. அதனால் வந்து நீ வா, எனக்காக ஆட்டோ கன்சல்ட்டிங்கை பழனியிலேயே தொடங்கு, உனக்கு பழக்கப்பட்ட ஊர் தான், இங்கே இருக்கிற ஆட்டோ கன்சல்ட்டிங்காரவங்கள்ட்ட நான் உனக்கு இடம் வாங்கி தர்றேன், நானே உனக்கு டூ வீலர் ஷோரூம் வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி தர்றேன், செகண்ட் ஹேண்டு ஷோரூமு, நீ வா, என்னைய நீ செகண்ட் ஹேண்டாக நீ மெயின்டைன் பண்ணிக்க அப்படின்னு சொல்லி இப்போ என்னை கூப்பிடுது. இப்போ இதில் நான் என்ன முடிவு எடுக்க போகிறேங்கிறது எனக்கே தெரியலை. ஏன்னா இங்கே இருந்துக்கிட்டு இவ கூட தினம் அடி வாங்கிட்டு, மிதி வாங்கிட்டு, மூக்கு ஓட வாங்கிட்டு, ரத்தக்காவு வாங்கிட்டு, இது எதுக்குடா டேய் ஃபோன் பண்ணுறீங்க, டேய் எருமாடுகளா கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்கடா பேசிக்கிட்டு இருக்கேன்ல. இவகிட்ட வந்து ரத்தக்காவு வாங்கிட்டு அடிபட்டு மிதிப்பட்டு சாவுறதுக்கு பேசாமல் கிளம்பி பழனிக்கே போய் செட்டில் ஆயிடலாங்கிற முடிவில் இருக்கேன். சுமியும் என் விஷயத்துக்கு எதுக்குமே ஒத்து வர மாட்டேங்குது. நானும் எவ்வளவோ வகையில் என் குடும்பம் வேணும் வேணும்னு பார்த்தேன். நான் புதுசாக மூணாவதாக வந்து யாரையும் தேடி போகல. என்னுடைய ஃப்ரெண்டாக இருந்து எனக்கு காதலியாக மாறின நான் என்னையவே ஏங்கி தவிச்சுக்கிட்டு இருக்கிற என்னுடைய லவ்வரை தேடித்தான் நான் போக போகிறேன். இதில் எனக்கு எந்த ஒரு அப்ஜெக்ஷனும் கிடையாது. இதை நான் உறுதியாக இருக்கேன் இந்த முடிவில். இனிமேல் யாருமே எனக்கு இந்த பணம் தர்றேன்னு சொல்லி உதவுன அந்த நட்பு உள்ளங்கள் எல்லாத்துக்குமே நன்றி. என் தங்கச்சிகளாகட்டும், என் சுமி ஆகட்டும், அந்த சூர்யாவாகட்டும், உன் பணம் பொருள் எல்லாத்தையுமே நீ உன்னோடையே வச்சுக்க. எனக்கு பணம் கொடுத்து உதவுறது இப்போ நான் ஆட்டோ கன்சல்டிங் பார்த்து தான் சம்பாதிக்கணும்னு அவசியம் இல்லை. நாளைக்கு அடுத்த பொண்ணு காசில் உட்காந்து சாப்பிட்டுட்டா அப்படிங்கிற கெட்ட பேர் வந்துடக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் இப்போ நான் அந்த பொண்ணு கூட போய் நான் ஜாயின்ட் ஆக போகிறேன். இந்த வாரம் சனி அல்லது ஞாயிற்றுக்கிழமையில், இன்றைக்கி என்ன புதனா, இன்னும் ஒரு 2 நாளில் நான் கிளம்பி போகிறேன். பழனியில் ஒரு ஆட்டோ கன்சல்டிங் ஆஃபீஸுக்கு ஒரு இடத்த பார்க்க போகிறேன். டூ வீலர் வாங்கி சேல்ஸ் பண்ணுற ஷோரூமு பிரம்மாண்டமாக ஓப்பன் பண்ண போகிறேன். அதுக்கு பரிமளா ஆட்டோ கன்சல்டிங் அப்படின்னு சொல்லி உங்கள் பழனி அத்தையோட பேரையே வைக்கிறதாகவும் நான் முடிவு எடுத்துட்டேன். ஸோ இனிமே என் வாழ்க்கையில் என்றைக்குமே வெற்றி தான். இனி யார் தயவையும் நான் நம்பி இருக்க போகிறதே கிடையாது. அவளே இப்போ பரிமளா என்ன சொல்லியிருக்கான்னா, நான் சொன்னேன் ஒரே வார்த்தை, எப்பா நான் வந்து இந்த பிள்ளைக்கு வாக்கு கொடுத்துட்டேன், ஒரு 10-20 லட்ச ரூபாவில் வீடு வாங்கி தர்றேன்னு சொல்லி, அதை முடிச்சுட்டு தான்ப்பா என்னால் வர முடியும். அதுக்கு இடையில வந்து உன் கூட வந்து சேர்ந்தேன்னா இவன் என்னை சும்மா விட மாட்டான். ஒன்று போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம், இல்லைன்னா என்னை பிளாக்மெயில் பண்ணலாம், என்னுடைய அந்தரங்க வீடியோக்கள் ஏதாவது அவகிட்ட வந்து கையில் இருக்கலாம். ஏன்னா சூர்யாவை வந்து நம்ப முடியாது. என்னைய வந்து அரை நிர்வாணமாக ஏற்கனவே செட்டப் கிளவி லைவ்லேயே சொல்லியிருக்கு, சுமியுமே என்கிட்ட சொல்லியிருக்கு. என்னை வந்து போதையில் அரை நிர்வாணமாக ஃபோட்டோ எடுத்து வச்சு அதை வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்டு அதை சடனாக அழிச்சதாகவும் சுமி என்கிட்ட சொல்லியிருக்கு. ஸோ எனக்கு சூர்யா மேலே இன்னொரு பயம் என்ன இருக்குன்னா, சப்போஸ் நான் இவளை விட்டுட்டு நான் இவளுக்கு வீடு வாங்கி கொடுக்காம பழனியத்தை கூட போய் நான் ஜாயிண்ட் பண்ணேன்னா இவ என்னை பிளாக்மெயில் பண்ண மாட்டாங்கிறது என்ன நிச்சயம்? என்னுடைய ஏதாவது படங்களை வச்சுக்கிட்டு உன்னைய வந்து நான் அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன், அதே வலைதளத்தில் உன்னைய போட்டு அசிங்கப்படுத்துவேன்னு சொல்ல என்ன அது நடக்குமா நடக்காதா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதுக்கு தான் என் பிள்ளைகிட்ட கேட்டேன், பரிமளா பிள்ளைகிட்ட, என்னம்மா பண்ணலாம், அந்த மாதிரி அவளுக்கு வந்து ஒரு வீடு வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கேன். நான் செய்யலைன்னா என்னை கண்டிப்பான முறையில் பப்ளிக் மீடியாவில் அசிங்கப்படுத்துவா. ஏதாவது ஃபோட்டோ வீடியோக்கள்லாம் வச்சிருக்கலாம். ஏன்னா ஏற்கனவே அவள் வந்து என்னை வந்து கல்யாணம் பண்ணிட்டேன், நான் வந்து போட்டது அக்ரிமெண்ட் செயின் இல்லை கருகமணி தான் சொல்லி வேற உருட்டிக்கிட்டு இருக்கா. இது தவிர திருச்செந்தூர் கூட்டு போய் அவளுக்கு வந்து நான் வந்து தாலி கட்டினதாகவும் அதையும் ஃபோட்டோ எடுத்து வச்சதாகவும் இந்த 2-3 நாளைக்கு முன்னால் ஃபைலில் இருந்து நான் எடுத்து காட்டவா காட்டவான்னு சொல்லி மிரட்டினா தெரியுமா, அது அந்த ஃபோட்டோ தான். நானே பெருமூச்சு விட்ற மாதிரி இருக்கு, இவங்க அதை விட பெருசாக இருக்காங்க. சரியா, அதனாலம்மா நான் வீடு வாங்கி கொடுத்துட்டு வேணா வரவா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அந்த பரிமளா உங்கள் பழனி அத்தை என்ன சொல்லுதுன்னா, என் பங்கு தொகை என் புருஷன் இல்லையில, நான் இப்போ ஒரு கோடீஸ்வரி, எவ்வளோ ரூபா கேட்டுற போகிறாங்க, ஆஃப்டர் ஆல் ஒரு 20 ரூபா 25 லட்சம் தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, என் ரூபாயிலிருந்து நான் எடுத்து தர்றேன், அவங்கள வீடு பார்க்க சொல்லுங்க, ஒரு 20 to 25 லட்சம் ரூபாய்க்கு வீடை பார்க்கட்டும், அவங்களுக்கு எழுதி கொடுத்துருவோம், எழுதி கொடுத்துட்டு நம்ம ரெண்டு பேருமே எழுதி வாங்கிக்கிருவோம். இனிமேல் என் வாழ்க்கையில் சிக்கா வாழ்க்கையில், குறிப்பாக சிக்கா வாழ்க்கையில் இனிமேல் நான் வந்து வரமாட்டேன், இனி எனக்கும் சிக்காவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, அப்படி வந்தால் நீங்கள் எடுக்கிற சட்டப்படியான நடவடிக்கையில் எனக்கு எந்த ஆட்சேபனும் இல்லைன்னு சொல்லி எழுதி வாங்கிட்டு ஒரு வீடை வாங்கி கூட கொடுத்துருவோம். எனக்கு நீ முக்கியம் சிக்கா, உன் அன்பு முக்கியம், உனக்காக நான் எத்தனை லட்சம் இல்லை கோடியை கூட செலவு பண்ணுறதுக்கு நான் தயாராக இருக்கேன்னு சொல்லி இப்போ பழனி பரிமளா சொல்லிக்கிட்டு இருக்கு. இப்போ இதுக்கு நான் முடிவு என்ன எடுக்க, இவ கூடயே இருந்து கஷ்டப்பட்டு என் வாழ்க்கையை என்ன மீதி குறக்காலத்தையும் எப்படியோ எப்படியோ போக்கவா, இல்லை சுமிக்காகவும் என் குடும்பத்துக்காகவும் என் பேரனுக்காகவும் என் பிள்ளைகளுக்காகவும் போவா. அப்போ இன்னொன்றும் கேட்டேன், என் மகனுக்கு அவனும் கல்யாணம் முடிக்காம ஒரு மெடிக்கல் ஷாப்போ ஒரு செல்ஃபோன் கடையோ வச்சு கொடுக்கலான்னு பார்த்தேன், ஆட்டோ கன்சல்டிங் வச்சு கொடுக்கலான்னு பார்த்தேன். இப்போ அவனுடைய எதிர்காலத்துக்கு என்ன பண்ணேன்னு கேட்டேன். அவனுக்கு ஒரு 25 லட்ச ரூபா தர்றேன், அவனே ஒரு டூ வீலர் ஆட்டோ கன்சல்டிங் போட சொல்லி அவனையும் அவன் கல்யாண செலவுலேருந்து பத்திரிக்கை அடிக்கிறதுலேருந்து பிரியாணி செலவுலேருந்து பொண்ணு பார்க்குறது மேட்ரோமோனியில் நம்பரை போட்டு எல்லாம் பண்ணி அவனுக்கும் ஒரு செட்டில் ஆகிறதுக்கும் நான் பணம் தர்றேன். ஆக என்கிட்ட கோடிக்கணக்குக்கு மேலே இருக்குது. இவளுக்கு ஒரு 25 லட்சம், யாருக்கு? சூர்யாவுக்கு. இவனுக்கு அச்சுவுக்கு ஒரு 25 லட்சம். அவ யாரு பிள்ளை? என் பிள்ளை. சுமி யாரு? எங்க அக்கா. எங்க அக்காவுக்கு செய்யறது என்ன, எங்க அக்கா பிள்ளைக்கு செஞ்சா என்ன, எல்லாம் ஒண்ணுதான். அவனுக்கும் நான் பணம் தர்றதுக்கு தயார். அதனால ரெண்டு பேருக்குமே நீ வந்து கொடுத்து விட்டுட்டு நீ நிம்மதியா இருக்கணும். உன் வாழ்க்கையில நீ கஷ்டப்பட்ட வரைக்கும் போதும், இனிமே உன் சந்தோஷம்தான் என் சந்தோஷம் அப்படின்னு சொல்லி ஒரே முடிவா பழனி பரிமளா சொல்லிட்டான். இப்ப என்னோட முடிவு என்ன எடுக்க போறேன்னா, ரெண்டு பேருக்குமே செட்டில் பண்ண போறேன்.
சூர்யாவையும் கூப்பிட்டு இப்போ உட்கார வச்சு பேச போகிறேன். இந்த விஷயம் இப்போ வரைக்கும் சூர்யாவுக்கு தெரியாது. ஏன்னா இப்போ நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்து உட்காந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு ஃபோன் வருது. ஃபோனில் பார்த்தா எதிர்த்தாப்புல குரல், அழுகுரல் விம்முது, அப்படியே ஆன்னு ஏங்குது. என்னப்பா ஏன் ஏங்குற, என்னப்பா நல்லா தானே இருந்தேன்னு கேட்டப்ப தான் இவ்வளோ விஷயம் சொல்லுது. பார்த்தீங்களா, என் வாழ்க்கை நல்லா அமையணுங்கிறதுக்காக அவ புருஷன் குடிச்சே இறந்து போயிருக்கான். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது, எங்கிட்டோ எனக்கு ஒரு வாசல் கதவு திறந்துருக்குன்னு அர்த்தம். ஸோ நான் என்ன முடிவு எடுத்திருக்கேன்னா, இவளும் வேணாம் அவளும் வேணாம், புதுசாக எனது புதுசுன்னு கிடையாது, எனது பழைய ஆள் எனக்காக என் காயத்துக்கு மருந்து போட்ட என் பரிமளாவுக்கு நான் போய் நெஞ்சார மருந்து போட போகிறேன். அவளுக்கு எங்கெங்கே காயம் இருக்கோ அங்கே பூரா மருந்து போட்டு அவளை நான் பார்த்துக்கிற போகிறேன். இதுதான் என்னோட முடிவு. இதுக்கு எவ்வளவு எதிர்ப்பு வந்தாலும் சரிதான். ஏன்னா எனக்குள்ளே ஏற்பட்ட முதல் காதல் என் பரிமளா கூட தான். அந்த காதல் தான் எனக்கு முக்கியம். இவங்க ரெண்டு பேரும் வச்சது, இவ வச்சது ஒரு கள்ளக்காதல், யார் சூர்யா வச்சது. அது சுமி வச்சது நல்ல காதலாக இருந்தாலும் அது நாசமாக போன காதல். ஏன்னா அவளும் இப்போ எங்கிட்ட எங்கிட்ட போய் சொகையில் அப்படி இப்படின்னு சொல்லி போயிட்டா. ஸோ அவளும் வேணாம் இவளும் வேணாம், எனக்கு என் பழைய பரிமளாவே போதும். அவ கூட என்னுடைய புதிய வாழ்க்கையை தொடங்கலாங்கிறது என்னோட முடிவு. இதில் ஏதாவது தப்பு இருக்கா? ஏன்னா இதுக்கும் வருவாங்க, இது வந்து கள்ளக்காதல், நீ எத்தனை பிள்ளைய தான் வாழ்க்கையை சீரழிப்ப, உன்னையெல்லாம் வந்து ஒரு பிள்ளையா பெற்றதுக்கு உங்கள் அப்பா சும்மா இருந்திருக்கலாம், ஜவஹர் நிசாமா சும்மா இருந்திருக்கலாம்னு சொல்லி என்னையவே கழுவி ஊற்றுவாங்க. நான் சொல்கிறது எனக்கு வாழ்க்கையில் பட்ட கஷ்டம் நஷ்டம் எல்லாத்துக்கும் ஒரு விடிவு காலம் கிடைக்குதுன்னா அது பழனி அத்தை மூலியமாக தான். அந்த அத்தைக்கு நான் வந்து துரோகம் பண்ண மாட்டேன். எங்கள் பழனி அத்தையோட சொத்தை அபகரிக்கிறதுக்கு நான் போகலை. அதோட சொத்து எனக்கு முக்கியம் இல்லை, சுகம் முக்கியம் இல்லை, எனக்கு தேவை நிம்மதி. பழனி அடிவாரத்தில் போய் நிம்மதியான வாழ்க்கையை தேடி நான் உட்கார போகிறேன். இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. கருத்து வேறுபாடு. அவளுக்கு பெரிய வீடு, அவள் வீடை சுற்றி காட்டுறா. ஐயோ ஐயோ ஐயோ, நான் பார்த்து அசந்து போயிட்டேங்க. அப்படியே பானா இங்கிட்டு பார்த்தா இங்கிட்டு ஒரு பெட்ரூமு, அங்கிட்டு ஒரு பெட்ரூமு, வெள்ளியிலேயே கக்குசு. அங்கிட்டு பார்த்தா பின்னால் பார்த்தா அவ வராண்டா பக்கம் பார்த்தா பால்கனி பார்த்தா பெரிய பால்கனி, காரு, ஆடி கார் வச்சிருக்கா. எவ்வளோ பெரிய கோடீஸ்வரி ஆயிட்டா. நான் பார்க்க ஒரு சாதாரண நர்ஸாக இருந்தவ இந்த எவ்வளோ பெரிய சுகபோக வாழ்க்கையை விட்டுட்டு நான் ஏன் இவங்கள்ட்ட அடிமையாகவும் இவளுக்கு வந்து கை கால் அமைக்கி விட்டுக்கிட்டு சோறாக்கி கொடுத்துக்கிட்டு வாழணும்? எதுக்காக என் சொகுசு வாழ்க்கையை இழக்கணும்? எனக்குன்னு ஒரு வாழ்க்கை, நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருச்சு. அது கூடிய விரைவில் வர்ற ஞாயிற்றுக்கிழமை நான் பழனியில் இருப்பேன். பழனியில் அந்த என் பரிமளா கூட சேர்ந்து நான் வீடியோ போட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். அதுக்கப்புறம் நீங்களே பாருங்கள், மாமா உருட்டினாரா அது உண்மையாங்கிறத நீங்கள் சொல்லுவீங்க. அந்த ஞாயிற்றுக்கிழமைக்காக நான் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கேன். Welcome to Palani. Bye Parimala.